என்னுடைய தொழிலில் இன்னைக்கு உள்ள போராட்ட காலத்தில் நான் ஒரு 2 வருஷமாக ரொம்ப ஒரு 3 வருஷமாக போராடிட்டு இருக்கேன். என்னுடைய குழந்தைகள் அதுலேயும் சில விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடச்சிச்சுங்க. ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
நான் வந்து இதை ரொம்ப நிறைய தடைகள் எனக்குள்ளே இருந்தது. நிறைய தடைகளை இந்த ஒரு 2 நாள் நான் ரொம்ப மீறி வந்துட்டேன். அதாவது நான் வந்து முதல் வந்து அந்த தடைகள் சொல்கிறது முன்னாடி ஐயா, என்னுடைய அப்பா வந்து ஜனவரி மாதம் இறந்தார். அப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு, அதாவது அவர் 90 வயசு வரைக்கும் இருந்ததால் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிட்டேன். அதை ஏற்றுட்டு அது நல்லபடியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஆனால் இன்றைக்கி இந்த நேற்றும் இன்றைக்கும் நடந்த அந்த இதில் அவரை பற்றி தான் நிறைய ஒரு சிந்தனை, அதோட தாக்கம், அதாவது அவர் அழுகாதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி அழுது என்னுடைய மனக்குறையை நிவர்த்தி விடுறேன். அதுக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. அதே மாதிரி தடைகள்னால் நான் வந்து பெருசாக பெரிய பிஸ்னஸ் மேனாக இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப வசதியாக வாழ்ந்துட்டுருக்கேன். அதாவது வீட்டில் எங்கே போனாலும் ஏசி இருக்கும். அதே மாதிரி எதுவுமே இல்லாமல் அதை சின்ன சின்ன விஷயங்கள் தான் மற்றவங்களுக்கு பார்க்க போகலாம். அது எனக்கு பெரிய விஷயம். என்னுடைய உடம்பு அந்த மாதிரி ஒரு ஒரு வெயிட்டான உடம்புறதுனால அது போக எனக்கு ஒரு இது சாப்பிட்டோன்னே ஒரு ஆஃப் அன் ஹவரில் வயிறெல்லாம் ஒரு மாதிரி ஆகும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படிலாம் இருந்து எப்படி நான் 2 நாள், ஏன்னா எனக்கு வந்து ஸ்ரீ தமிழ் ஸ்ரீ அவங்க அனுப்புகிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துல தான் நடக்குது அப்படின்னு நான் நினச்சி வந்தேன். பட் இது வசதிகள் இருந்து அந்த இதெல்லாம் எனக்கு ஏற்றுக்கிட்ட வந்த ஒரு பெரிய ஒரு விஷயமா, ஒரு சக்தி வாய்ந்த இடமாங்க இருக்கியா. இதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய தொழிலில் இன்னைக்கு உள்ள போராட்ட காலத்தில் நான் ஒரு 2 வருஷமாக ரொம்ப ஒரு 3 வருஷமாக போராடிட்டு இருக்கேன். என்னுடைய குழந்தைகள் அதுலேயும் சில விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடச்சிச்சுங்க. ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷமாக போகிறேன். இப்படியே தான் இருப்பேன் எப்போவுமே.
என்ன புண்ணியம் செய்தேனோ.